சாப்பாடை கொட்டுவோம். காக்கா தன்னால் வரும். அது போக ரெண்டு மூணு ஃப்ரெண்டெல்லாம் எல்லாம் தன்னா வளர்ந்து வருவாங்க. வெயிட்டிங் பண்ணுவோம், வருவாங்க. எங்கிட்ட இருந்தாலும் பறந்து வருவாங்க. தட்டினோம்னா அப்படியே பறந்து குடியாந்துருவாங்க. வரட்டவங்க வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. இந்த தின்னுதா குருவி தின்னுதா வந்துட்டாங்க. சிட்டுக்குருவி தான் மொதல் வரும். எங்கே நம்ம அணில் பயவுள்ள தான் வரும். அணிலை காணோன்னா பயவுள்ள அதுக்கடுத்தா காக்கா வரும். இதா இருக்கா தின்னுது, நல்லா தின்னுக்கு இருக்குது. இங்கே வேரிஸ் காக்கா பயவுள்ள அணில் தான் வரும். இருக்கிறதுல தள்ளி விட்டு அது ஒரு பக்கம் பிடிச்சி தின்னுக்கு இருக்கு. தூக்கி போடு, கட்டி போடு, கிடக்கட்டு. நடக்க மாட்டா மொத்தா கிடக்கட்டு இருக்குது. சின்ன வளர்ச்சி கூட. சரி வாங்க போமா. தண்ணி குடிச்சிங்களா? தண்ணியாக போட்டு கிளம்பு. தண்ணி குடிக்க போறியா சப்பானே? இப்போ தண்ணியாக குடினா குடி. பச்சை தண்ணிக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு. ஹலோ நண்பா, ரொம்ப நாள் கழிச்சு முடி வெட்டியாச்சு. பார்க்க ஏலியன் மாதிரி இருப்பேன். என்ன செய்ய, இல்லாட்டி விட்டால் காய்ச்சல் வந்துடும், ஜலதோஷம் போன்ற பத்து நோய்கள் வந்துடும். அதான் என்னை கிடச்ச ஃப்ரீயாக கப்பில் முடி வெட்டியாச்சு. இன்றைக்கி வெயில் கொளுத்துது. இன்னைக்கு வயக்காடு போடுங்க. ஏன்னா காலெல்லாம் ரொம்ப ஆடுக ரொம்ப நோண்டுது. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். உன்னை வீட்டில் விடாமட்டு விட்டுவிட்டேன். ரொம்ப கால் நோண்டுறா, வலிக்குது. முள் இருந்துச்சு, நைட்டு எடுத்தேன். பெண் குயின் நடக்க மாட்டேன்னு விட்டேன். இவ்வளோ மறந்துட்டேன் பைபிள். இன்றைக்கி ஒரு நாள் அப்படியே அக்சஸ் பண்ணி வா, நாளைக்கு உள்ள வீட்டில் போட்டுருணுங்க. நெல்லுங்க வரட்டும். எங்கேயோ தூரத்தில் வந்துருக்கா நம்ம குட்டியம்மாவும் கண்ணுமையும். இல்லாட்டி இந்த ஏரியா பக்கம் நாய் எங்கிட்டாவது முடியாது. நெல்லு பழுனே, நாளைக்கெல்லாம் இந்த ஏரியா பக்கம் வரக்கூடாதுன்னு தான் பார்க்குறேன். ஆனால் இழுத்துக்கு வந்துடுறாங்க. எப்படினாலும் டெய்லி வரக்கூடாது. முள்ளாக இருக்குங்க இந்த பக்கம். அப்படியே புல் இருக்கனால எங்கிட்டு மிதிக்கிறான்னு தெரில. வயக்காடு பக்கம் அதனால தான் மேய்க்கிறது. நானும் உங்ககிட்ட ஒன்று கேட்க நினச்சேன். புதுசாக ஒரு செடி முளைச்சிருக்கு. அது என்ன பேருன்னு எனக்கே தெரியல. பார்க்க வித்தியாசமாக இருக்குது. எங்கிட்ட வேற்று கிரகத்துலேருந்து வந்துச்சான்னு தெரியல. இந்தா இருக்கு பாருங்க. ஆ நம்ம பட்டாம்பூச்சி பறக்குதா இந்த இதில் தாங்க. பார்க்க ஒரு இதாகவே இருக்குங்க. இந்த பேர் என்னன்னு தெரியல, யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். வித்தியாசமாக இருக்குது. பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இலை தான் இதில் இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. இலைலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் இந்த க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட இந்த பூவு என்னன்னே தெரியல, புதுதாக இருக்குப்பா. என்ன இது புழு கடிச்சிச்சு, இதுலேயும் தாங்கிட்டு ஒன்று புழு கடிக்காமல் இருக்குது. இந்த இலையை இப்படி மோந்து பார்த்தா வாடை ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதிலே தைலம் வாடை ஒன்று வரும், அது தனியாக இருக்குது, நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது என்ன தெரியல, புதுசாக இருக்குது. இன்னைக்கு காலையில் சின்ன பசங்க நேற்றும் இன்றைக்கும் சரி நல்லா உள்ள காளான் பறக்க போயிட்டாங்க. ஏன்னா நல்லா வெடிச்சிருச்சா, நல்லா வேட்டிக்குள்ள அள்ளி நல்லா கிலோ கணக்கில் காளான் வேணுமையோ காளான் அந்த அளவுக்கு இவ்வளோ காளான் இருந்துச்சுங்க. எக்கு துப்பு இல்லாமல் உள்ளே வெடிச்சிருக்கு. ஏன்னா வெயில் அடிச்சா இன்றைக்கி தான் நிறைய ஆச்சு நேற்றை விட. நேற்றே பார்த்தோம் நல்லா முட்டை முட்டை காளானாக இருந்துச்சு. இன்றைக்கி என்ன இன்றைக்கி வித்தியாசமான காளானாக முளைச்சிருக்கு. தற்கொருக்க அட்டா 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 நல்லா காளான்லாம் வெளுத்து வாங்குது. ஐக்கே எப்படி இருக்கு பாருங்களா. இன்னும் இதெல்லாம் பார்க்கல பசங்க. இன்னும் வர்றவங்க எல்லாம் மாடு மேய்க்கிறவங்க செம்பராடு மேய்க்கிறெல்லாம் எடுத்துருவாங்க. ஓகேம்மா, நீ இப்போ ஏப்பிலே வா, பொறுமையாக வந்தானா கம்மாக்குள்ளே வந்துட்டா எங்கிட்டு ஓட மாட்டாங்க. இங்கே மேய்வாங்க கூட்டத்தோட. எங்கடா போகிறீங்க நீங்கள் மட்டும்? ஏய் இங்கே வர்றியே நண்டு மலை இங்கே வரியா, நல்லா கொடை கணக்காக வளைச்சிருக்கு. இங்கிட்டு இருக்குது, வளைச்சி வளைச்சி வர நிறைய காளான் இருக்கு. வரி குதிரை ஏ எல்லாம் போயிட்டாங்களே, வயக்காடு போகிறாங்க. நீ நல்லா நின்று மரத்தை பேன்னு பாரு.
ஜெசிகா நீயுமா? பெண் கோயினும் நம்ம சின்ன வலிச்சு கத்திக்கு இருந்தாலும் என்ன செய்ய, ரெண்டும் நடக்க மாட்டாங்க மொத்தம். குட்டியம்மா கூட கொஞ்சம் நடந்தால் அவங்க மொத்தம் நடக்க மாட்டாளுங்க. அந்த நகம் வளர்ந்தது வேறு, அது அதான் வலிக்குது. அது லைட்டாக அறுத்து விட்ருக்கேன். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ரெண்டு நாள் ஓடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நாங்கடா முள்ளுக்குள்ளே போனவங்க எவனும் இன்னும் வராமல் இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் உள்ளே போனவங்க வர்றாங்களா இல்லை அப்படியே அந்த பக்கம் ஓடி போயிட்டாங்களா? இப்போ நம்ம திருமங்கலம் வட்டத்துலேருந்து அந்த எல்லையை தாண்டி உசிலம்பட்டி வட்டத்துக்கு வந்துட்டோம். ஆனால் சொல்லப்போனால் நானும் உசிலம்பட்டிக்காரன் தான், பக்கம் தான். எல்லாம் ஒரு இடத்துல தான், அவ்வளோதான், பக்கத்துலேயே இருக்கும். அங்கிட்ட அங்கிட்ட ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, இதுக்கு எதுக்கு பக்கங்க, அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட்டு. கரெக்டாக இதுக்கு எங்கிட்ட உசிலம்பட்டி ஏரியாவாக பிரியும், இங்கிட்ட இருந்து திருமங்கலம் வட்டமாக பிரியும். ரெண்டும் ஒரு இடத்துலதாங்க, எல்லாம் கலந்து தான் இருக்குது. சரி வாங்க பசங்களா, அன்றைக்கி நம்ம பசங்க இந்த பக்கம் போகிறாங்க. ஏ டோக்கியோ எல்லாம் வரட்டும், கோரப்பழம் திங்கி இருக்க உசுறு கொடுத்து போகிறாங்க. இந்த முள்ளுக்குள்ளெல்லாம் கொடி கும்பாக இருக்குது, நிற்க மாட்டேன்றாங்க. அதை விட்டால் அந்த பக்கம் ஓடி போயிறாங்க. நல்லா விதவிதமாக கொடியெல்லாம் முளைச்சிருக்குங்க இந்த பக்கம். வெள்ளாடுக்கு ஏற்ற மேட்சாக இருக்குது. ஆனால் சாயந்தரம் நேரம் தான் கடிப்பாங்க, இல்லாட்டி மதிய நேரம் ரெண்டு மணி போல் தான். அதுக்கப்புறம் இடையில நேரத்தில் அந்த தண்ணி இருக்கும் போல், அதனால தொட்டு பார்க்க மாட்டேன். லைட்டாக ரெண்டு கடி அடிக்கிறாங்க, இந்த ஓடி போயிடறாங்க. கடிக்கிற அவர் நெத்தி போட்டு யாரும் கண்ணு வைக்காதீப்பா, இப்படி அடிக்கணும். சிக்கிறத பறக்கணும், கரிச்சு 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 தாசா கடிக்க வச்சா அப்படி கடிச்சா தான் சீக்கிரம் வகுத்துன முடியும். பூக்களை கடிக்கிறவரேன் கடிங்க, அப்படி எதையும் சீக்கிரம் கடிக்கணும். இல்லை ஒரு பக்கம் வராங்களா இல்லை தனித்தனியாக போகிறாங்களான்னு ஒன்றும் தெரிலங்க. குத்து மதிப்பாக உள்ளே போகிறாங்க. இந்த பக்கம் ஒன்று தான் நெல் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பக்கம் எதுவுமே கிடையாது. வெள்ளாமல் அங்கிட்டு தூரத்தில் பருத்தி இருக்குது. அந்த பக்கம் போகாமல் இருந்தால் சரிதான். நீங்கள் எல்லாம் உள்ளே போங்கடா, நான் அங்கிட்டு சுற்றி வரணும். நீ எல்லாத்தையும் உள்ளே போகிறான் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம திரும்பணும். இதுக்குள்ளே கொடி கிடி இருக்குது, இந்த கொடியவாது கடிக்கிட்டு நம்ம சுற்றிக்குள்ளே பார்த்து போகணுங்க. ஏன்னா நெல் போடுற பெரிய பம்பு வரும். ஆகா வித்தியாசமாக கூடு கட்டியிருக்கு பார்த்தீங்களா? வரேன் நல்லா காட்டுறேன் பார்த்தீங்களா? என்னப்பா இதுன்னு தெரில, பறவை தாங்க. எப்படி வேறு லெவல் டிசைன் உள்ள, ஆனால் எதுவுமே இல்லை. நல்லா இருக்குது டிசைன், வேறு லெவலில் கட்டியிருக்கு. பாவம் வரலாம் இருக்கட்டும். சரி வாங்க நம்ம அப்படியே கிளம்புவோம். நெல் போட்டாங்கன்னா அந்த ஏரியா பக்கம் காலையை வச்சு பார்க்கக்கூடாதா? நல்ல பாம்புலாம் வந்து மேட்டில் இதுதான் மேடு, இது பள்ளம் வந்து ஏறி நின்றுக்கிறோம், ரொம்ப ரிஸ்க்கு. பார்த்தீங்களா நெல் நாற்று எப்படி அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு, நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருச்சு. இன்னும் இன்னும் ஒரு பத்து நாள் நல்லா வளர்ந்துருங்க. நான் அடுத்து தொழி அடிக்கிறது தான். இன்னும் இந்த பக்கம் ஏரியா பக்கம் வர முடியாது. ஆகா இந்த பக்கம்லாம் முள் வெட்டி இது சுத்தம் பண்ணிட்டாங்க. நம்ம மொதல் இந்த பக்கம் வந்து ரொம்ப நாளாச்சா இங்கிட்டு மின்னி குளம் இருக்கும், அது என்னமோ தெரில இருக்கான்னு தெரில. பசங்க இங்கிட்டு தான் போனாங்க, இவங்கள பார்ப்போம். அம்னியாத்தா இங்கிட்டு வாத்தா ஊடியா, என்ன வித்தியாசமாக இருக்கா? முள்ளை வெட்டி நல்லா க்ளீனாக இருக்கா? இப்போ தான் நீங்கள் எங்கிட்டு போய் எங்கிட்டு வரேன்னு கரெக்டாக தெரியும். இது வரைக்கும் நல்லா வெட்டியாக ஃபுல்லாக வெட்டிட்டாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம இந்த ஏரியா பக்கம் வந்துக்கணும். அடுத்த வாரம் இந்த பக்கம் கால் வைக்க முடியாது. அதனால் அந்த பக்கம் நல்லா வந்து சுற்றி பார்த்துட்டு பசங்களுக்கு இன்னும் ஒரே தை மாதத்துக்கு அப்புறம் வந்துக்கணும்டான்னு நினச்சி அப்படியே வந்துடணும். இப்போ வாருங்க, உள்ளே நல்லா தவளை பொந்து எலி பொந்து எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக டெஃபினெட்லி பாம்பு இருக்கும். இந்த இந்த கொலையை நல்லா ஆடு கடிப்பாங்க. நல்லா வளர்ந்துருக்கு இந்த கொலை, சூப்பராக இருக்கும் பசங்களுக்கு. நல்லா நின்று திம்பாங்க. இன்னும் இந்த இடம் கரெக்டாக கார்த்திகை மார்கழிக்குள்ளே துத்தி செடி அது இது வளர்ந்து உள்ளே ஆடு போகிறதே தெரியாத அளவுக்கு வளர்ந்துருங்க. உள்ளே எங்கிட்ட இருக்குன்னு தெரியாது, எக்கு தப்புலாம் வளர்ந்துரும். இந்த ஏரியாவில் பன்னி அதிகமாக வர ஆரம்பிச்சிரும், மான்களும். இந்தா இருக்கும் வருங்க. இந்த துளசி தாங்க நல்ல துளசி. கடிச்சா இதுவும் நல்லா காட்டமாக இருக்கும். அன்னைக்கு அது ஒரு ஆரம்பிச்சு இது ஒரு நல்லா இருந்துச்சு. இதை கடிச்சு பார்ப்போமா? என்னக்கா இது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது.
ஆனால் இருந்தால் நல்லாயிருக்கு. ஆனால் காரமாக இருக்குங்க. இவ்வளோ வேறு துளசி இதை கடிச்சு போடணும். ஆஹா, இது துளசி இதை தான் இருக்குது, வித்தியாசமாக இருக்குங்க. ஒரு தடவை இப்படித்தாங்க தோட்டத்தில் இந்த தட்டாம்பயிர் போட்டிருந்தோம். அதாவது சின்ன தட்டாம்பயிர், வையப்பயிர்னுவாங்க அந்த இது. அது ப தின்றுப்பீங்க நீங்கள் சின்ன பிள்ளையில தோட்டத்தில் அப்படியே அந்த செடியில் இருக்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அப்புறம் முத்த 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 போக அப்படியே கொஞ்சம் நல்லா கட்டையாயிரும். அப்படியே பிடிங்கி பிடிங்கி நான் சின்ன பிள்ளை தின்றுக்கிட்டே இருப்பேன். அப்படி தின்னும்போது நல்லா ஒரு பயரம் மட்டும் நல்லா கடிச்சேன். என்ன இது மட்டும் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குன்னு எடுத்து பார்க்குறேன். உள்ளே புழு, புழுவோட கடிச்சிட்டேன். பாயுது உள்ளே முழுகிட்டேன். அவர் பார்க்குற புழுவு, அவர் பார்த்து யோசித்து பார்த்தேன். சரி இப்படி என்ன செய்ய, நம்ம டிஸ்கவரி நாயகன் பேர்கள் சொல்லுவோம் அப்படி இல்லை, புழுவில் புரத சத்து அதிகமாக இருக்குது, வேறு வழி அப்படி நினச்சிக்கிருவோம், வேறு வழி தின்ட்டேன் நானும் நினைக்கிறேன். ஏன்னா அது தட்டாம்பயிர் அம்புட்டு புழு இருக்குங்க. ஏன்னா அது நல்லா ருசி ருசியாக இருக்குதுல, சத்தான பயிர் பையப்பயிருண்டுவாங்க. அது நல்லா ருசிங்க, நல்லா சத்துக்கு நல்லா கேட்கும். அது நம்ம விளைச்சல் விளைஞ்சி அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். என்ன சில நேரத்தில் நிறைய நிறையா புழு அடிச்சு அப்படியே சாப்பிட்ருக்கேன். பாருங்க, அன்னைக்கு விட இன்றைக்கி நல்லா இருக்குது. இந்த மழை பெஞ்சு ஒரு கேப் விட்டோன்னே நல்லா மண்ணெல்லாம் வந்துருச்சு. இவங்க என்னடாண்டா இதை விட்டாது அதை விட்டாதுன்னு ஓடுறாங்க. நீங்கள் இங்கிட்டே மடக்கி போட்டுருங்க. ரெண்டு மணி நேரம் இங்கே தாண்டி போகக்கூடாது. பூச்சிமானே எங்கடா இருக்க? உள்ளே பார்த்துக்கிறா. அந்த பிரண்டைக்குள்ளே எங்கிட்டாவது சார பாம்பு இருக்கும்டா. இதுக்குள்ளே நம்ம இதோட ரெண்டு மூணு ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். என்ன கேட்டால் நல்லா பெரிய பாம்பு இருக்குது. கிளி வித்துட்டுறியா பார்த்துன்னு நல்லா பிரண்டை வருங்க. கொடி போட்டு இலை பார்த்தியா? இதுலேயே இந்த பிரண்டைக்கு என்னமோ மருந்து சொல்லுவாங்கப்பா. நிறையா மாச்சு ஏகப்பட்டதுக்கு நல்லா குணமாகுன்னுவாங்க. பிரண்டை அந்த அளவுக்கு நல்லா சத்தானதுங்க. மனுஷனுக்கு மருத்துவத்துக்கு நல்லா இருக்குங்க. நல்லா படர்ந்து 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 நல்லா வளரும். இன்னைக்கு இதான் டேய், இதை விட்டு எங்கேயும் போக முடியாது. நடந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படித்தான் ரெண்டு மணிக்கு அப்புறம் கம்மா பக்கம் பற்றி போட்டு முள்ளுக்குள்ளேயே கிடங்கன்னு போட்டிருப்பேன். இந்த தூதுவளையை பார்த்து வைக்க கடிச்சுவிட்டா அவர். ஏ திருசா நான் கொஞ்சம் எடுத்து வைப்போம் வீட்டுக்குன்னு நினச்சேன். கடைசி இதை கடிக்கிறியா, கோவளங்குடி கடிக்கிறியா, இதை கடிக்கிறியான்னு தெரில. மோனிகா பார்த்தாண்டா இருக்கிற கா காலி பண்ணிடுவா அந்த தூதுவளையை. இந்த பார்த்தியா பாப்பி, பைலட் பாப்பி இவ்வளோ வேறு கால் நோண்டிக்கிட்டே இருந்தா. காலை பார்த்தேன், இருந்தாலும் அந்த நகம்தான். இந்த காலை இந்த கால் தானே நான் நினைக்கிறேன். கால் இந்த நகம்தாங்க வலி பிச்சை எடுக்குது எல்லாத்துக்கும் ஆடுகளுக்கு. பாப்பியே நாளைக்கு உனக்கு மெடிக்கல் லீவ் கொடுத்துருமா? ஆ உன் பாப்பிக்கே பாப்பியே எங்கிட்டா இங்கே வர்றீ? இந்தா பாப்பி கொம்பு பாரு வித்தியாசம் வித்தியாசம் பாப்பிக்கு. பைலட் பாப்பி நான் பாப்பி. செம்பரி ஆடு வருதுங்க. எந்த குரூப்புன்னு கேட்டிங்கன்னா நம்ம மூலிப்பேன் அவங்க குரூப்பு தான் வருது. நம்ம பசங்க கிட்ட போகிறாங்க, அவங்க அங்கிட்டு போய் தண்ணி விட போகிறான்னு நினைக்கிறேன். நம்ம எப்படியே திருப்பி வேண்டியது. ஏன்னா ரெண்டு சேர்ந்தாங்கன்னா அந்த சின்ன குட்டியெல்லாம் தனியாக பிரிஞ்சு ஓடி போயிடுவார். மோனிகா இந்த பலூன் இருந்தா இந்த கொடியில் திங்க மாட்டீங்களா? அந்த இருக்கு ஒரு பலூன் இந்த இருக்கு ஒரு நல்லா வளர்ந்துச்சு இந்த கொடி. நல்லா திங்க மாட்டல, தொட்டு பார்க்க மாட்டீங்களா? ஆ இன்னும் நல்லா வளரணுமா? வாய் கட்டல என்னவா இந்த வேணான்ற அவர். நம்ம பசங்களுக்கு பச்சையை காட்டி காட்டி வெறுக்க வைக்கணுங்க. அப்போ தான் என் பச்சை பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அடுத்த மூணு நாலு மாதம் வரைக்கும் நல்ல குழக்கம்பா கட்டுன்னு வெறுத்து போய் அவங்களே வேணாண்டா சாமி இந்த ஏரியா பக்கம் இந்த பைக்காட்டில் போக முடியா, உப்பரியே கடிச்சு திரும்பிட்டாண்டு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு வெறுக்க வைக்கணுங்க அவங்கள. என்ன செம்பரியாடை பார்த்து திரும்பிட்டீங்களா?
அதான் நான் பார்த்தேன், என்னடா அங்கிட்டு பிள்ளாட்டி விட்டா விழுந்தடிச்சு போயிருப்பீங்களான்ட்டு. இங்கிட்ட வருதோட செம்பரியாடு. நம்ம பசங்க எப்படியே திரும்பிட்டாங்க. என்ன இதுக்குள்ளேயே மடக்கி மடக்கி இதுலேயே போடுவோம். செந்தட்டி திங்கலாட்டி உறக்க வர மாட்டேன்ட்டுதுங்க. கரெக்டாக ஊர்னி பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா இங்கே நல்லா கிடக்கு செந்தட்டி. எவா இந்த மொசக்குட்டி மூக்காய் ராக்காய் தான் இழுத்து கொண்டான். இந்த மொசக்குட்டியை நீ தான் கூட்டுக்கு வந்தியா? ஆ நீ நல்லா வெடிப்பாத்தான் இருக்க. வாங்க போய் ஊர்னியில் தண்ணி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வருமா. ஏரியாலே நம்ம ஊர்லேயே பெரிய ஊர்னி தான் அது இதான். ஆனால் என்ன பாட்டு பயங்கரமாக ஊர்னி, தண்ணி நிறையா இருக்குங்க. அடே அப்பா எக்கு துப்புலாமல் இருக்குது, முடு தண்ணி கிடக்கு, காஞ்சி கருவாடாக இருக்குது. அவ்வளோதான் தண்ணி இல்லை போல. மழை வேலை நல்லா பெஞ்சா தான் தண்ணி வரும். சரி வாங்க அப்படியே திருப்பிடுவோம். முத்தலகே உன்னையும் கெடுத்து விட்டாங்களா? ஏ யாத்தே முத்தெல்லாம் கெடுத்து விட்டாங்க. செந்தட்டி கடிக்கிறா கவரு, அத்தே கரிச்சு கரிச்சு கடிக்கிறா. கவரு கவரு ஓகே எப்படி என்ன நம்ம பிஸ்கட் திங்கிற மாதிரி திங்கிற? ஓகே பாரு என்ன கரும்பா அது, இந்த கடி அடிக்கிறியாடி? அடா புத்தலகு இவளையும் கெடுத்துட்டாங்க. நல்லா இருந்தா செந்தட்டி பிடிச்சி இந்த கடி இருக்கல, செந்தட்டி கடிக்கிறீங்களா காது ஏக்கம் போகுது. எல்லாத்துக்கும் அமேசானில் செகட்டு மிஷின் வாங்கி மாட்டி விட போகிறேன். அது ஒரு நாள் கன்ஃபார்ம் நடக்கும். எந்தெந்த ஊர்னியோ நூறு நாள் வளக்காரங்க சுத்தம் பண்ணுறாங்க. ஆனால் முக்கால்வாசி ஊர்னி நல்லா சுத்தம் பண்ணிட்டாங்க. இந்த ஊர்னியே இருக்குது பெருசு. இதை சுத்தம் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா அகலமாகவும் இருக்கும், அதிக கொள்ளளவு தண்ணியும் பிடிக்கும். இந்த ஊர்னி பேரையே எனக்கிட்ட அந்த ஊர்னியோட பேர் வந்து கொல்லனூர்னி. எத்தனை பார்த்தா கொல்ல போதோ அந்த பேர் அப்படியே வச்சுருக்காங்க. அதிக தண்ணி பிடிக்கிறனால கொல்லனூர்னின்னு வச்சுக்காங்களா தெரில. நல்லா பெரிய ஊர்னி. நான் எடுத்து சுத்தம் பண்ணால் நல்லாயிருக்கும். கரெக்டாக ஒரு ஒரு மாதம் நல்லா வெயில் காலத்தில் வந்து சுத்தம் பண்ணால் சூப்பராக இருக்கும். கரையில் ஏற்றி வச்சேன்னா வர தண்ணி நல்லா வந்து அடைச்சிக்கிறோம். இந்த வட்டா விட்டுவிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கிட்டு ஒரு ஊர்னி அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. அங்கே நம்ம வெள்ளரிக்காய் இருந்தோம்ல அந்த ஊர்னி சூப்பராக க்ளீன் பண்ணிட்டாங்க. செம்மையாக இருக்குது. நான் வந்து நெக்ஸ்ட் இயர் இந்த பிளான் எடுத்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நூறு நாள் கவர்மெண்ட் ஜாப்பர்ஸ் அவங்களாம். அத்து பயம் உள்ள கருவாச்சி ஒரு மொசலை பார்த்து பயந்து ஓடியான்ட்டான். இதுக்குள்ளே ஒரு மொசை விழுந்து வச்சு ஓடிச்சு. இந்த ஓட்டம் ஓடுற நான் கரடி ரெஸ்ட்டா அவ்வளோதானா? வெயில் அடிச்சிச்சா? படு படு அப்படியே வயக்காட்டு போய் அங்கிட்டு போய் தண்ணி குடிக்க போ. என்ன கிரேசி என்ன வேணா இரு வரேன் கிரேசி. இதில் என்ன இருக்குது? நாட்டுக்கருவில இலை என்ன எக்கு போட்டு தின்னுது இல்லையா? தின்னு எக்கு போட மாட்டேன்ற. கிட்ட வந்து கையை கையை பார்க்குற எனக்கும் குர்றான்ற. தின்னு இந்த வேலை திண்டு வகுறு நிறைய போத சொல்லு. என்ன இது ஒரு ருசி உசுரை கொடுக்குறீங்க இதுக்கு. அச்சா நல்லா சரியான கொடியை பிடிச்சிக்கிட்டேன். அப்படி கொடியை பிடிச்சி தின்னு அப்போ தான் வயிறு நிறையா. அப்படி தின்னு நல்லா எப்படி சரியான கொடி நல்லா வளர்ந்துருச்சுங்க. இங்கே பாருங்க அப்படியே படர்ந்துக்கிட்டே போகுது. நான் கருத்து இந்த இடம் ஞாபகம் இருக்கா? ஒரு காலத்தில் கதம் பூண்டு கடிச்சு கத்தி கூடிய அந்த அந்த இடம் தாங்க அது. ஆனால் ஒரு முள்ள காணோம், தீயை காணோம். தீயை எரிஞ்சதுனால எதுவுமே இல்லையோ. எவனோ ஒருத்தன் அன்னைக்கு கத்திக்கு வந்தேன், யாத்தா எப்பன்னு கத்திக்கு வந்தேன். அதுலேருந்து சங்கத்தை கலைச்சி விட்டாங்க எல்லாம் ஓடணும். அது எந்த இதுன்னு எனக்கே மறந்து வச்சு எந்த ஆடுன்னு தெரில. நல்லா உள்ள ரொம்ப மோசமான கொடியாக இருந்துச்சு. தீ வச்சிருந்து கொஞ்சம் க்ளீன் ஆயிடுச்சு. ஓகே எங்கே வந்தோமோ கடைசியில் இந்த இடத்துக்கே வந்தாச்சு. ஆரம்பித்த இடத்துல தண்ணி குடிக்கிறேன்னு தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்த்தா தெரியும். அந்த இடத்துல இருக்கிறதுலே இந்த கோரை தான் புத்தி போச்சு. நல்லா பூ பூத்துருச்சு வருங்க. எப்படி ஒரு பூ பூ கடிக்கிறாங்களா?
கரிச்சு கரிச்சு கரிச்சுட்டு நல்லா பூ விழுந்துச்சு. ஆனால் தொண்டைக்குள்ளே சிக்கிறோம். எங்கே கச்சா இருக்கா? கச்சா தான் அதில் பெசலிச்சு தொண்டைக்குள்ளே சிக்க வைக்கிறதுக்கு. நல்லா கடிங்க வரட்டும் எல்லாம் வருன்னு நண்டை காணமே. பண்ண மரம் நீங்கள் ரெண்டு வெத்தலை போட்டுக்கிறீங்க என்ன? அவ போய் பழுந்து போய் தண்ணி குடிக்க போயிட்டு அவர் ஓடு முடியா வா வா நண்டே, நீ ஒரு பத்து பேர்த்த கூட்டுக்கிட்டு எங்கெங்கே தெரிஞ்சுக்கிருக்க, வாடா போய் தண்ணியை குடிப்புண்டா, அப்புறம் வந்து மேய்க்கிறா. ஏன் இன்ன வரைக்கும் உங்களுக்கு கண்ணு தெரியலையா? என்னடா ஒருத்தன் போனோன்னே எல்லாம் போயிட்டாங்க வர்றா. போய் குடிக்கிறா போடா, தண்ணியாக குடிக்கிறா. அப்புறம் எம்புட்டு மேயலாம்டா, புல் எங்கேயும் போகாதடா. அப்புறம் தண்ணி கிடைக்காம போயிடும், மோடம் போட்டு தண்ணி குடிக்க மாட்டாங்க, வகுறு நிறையாது. முடியா முடியா வாங்க வாங்க வந்து மேயும். முத்தலகே அத்தே கோரப்புழு இன்னைக்கோட காலியாக போகுது. வா முத்தலகே வந்து மேய்க்கலாம் பொறுமையா. வெட்டு வா வெட்டு. போத போத என்ன பண்ணிக்கிருக்க போத ஏ போத அத்தை ஓடுற தண்ணியாக குடிக்க ஓடுற ஒரு மாட்டே. தண்ணியாக குடிச்சிட்டு போய் சீட்டை பிடி வேப்ப மரத்தில் ரெஸ்ட் எடுங்க. நல்லா வெயிலுக்கு நீ கொஞ்சம் எனக்கு ரெஸ்ட் எடுப்பேன் நினைக்கிறேன். இந்த கேப்பில் நம்மளும் சாப்பிட்ணும். வாங்கடா அவ்வளோதானா? ஆ அந்த அண்ணா வார்த்தை ஊமிச்சி ரசிக்கிறோம் அந்த வரவர். ம் ம் தானே விட்டு அவ சீட்டை பிடி சீட்டை பிடி. ரொம்ப நடந்து கையெல்லாம் ரொம்ப களைச்சி போயிருப்பீங்க. அப்படியே ரெஸ்ட் எடுங்க. நல்லா ஒரு தூக்கத்தை போடுங்க, குட்டி தூக்கத்தை. இன்னும் யாரும் வராத இருக்கீங்களா? நீங்கள் மேய போகிறீங்களா? மேய்ங்க குமரிங்களா? ஒரு நண்பர் வேறு நேற்று கமெண்ட்டில் கேட்டிருந்தார், ப்ரோ சாப்பிட்ற வீடியோ மதியம் சாப்பிட்ற வீடியோ எடுத்து போடுங்கன்னு. எங்கே ப்ரோ எடுக்க வராய்ந்தா டிப்பனை திறந்து பின்னாடி எப்படி போகிறதுன்னு உட்காராங்க, படுக்க மாட்டேன்றாங்க. ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்தா நான் டக்கு டக்குன்னு ரெண்டு ரூபா அள்ளி எரிஞ்சிருவேன். எங்கே கேட்குறாங்க? இவங்களை வச்சு ஒழுங்காக சாப்பிட முடியாது, எங்கே வீடியோ எடுக்க விட போகிறாங்க? இருந்தாலும் நீங்கள் ரச சாப்பாடு நீங்களும் சாப்பிட்ருங்க. சியர்ஸ். ரசம் செம்மையாக இருக்கும். தான் நான் பார்த்தேன் லைட்டாக வெயில் குறைஞ்சோன்னே எந்திரிச்சு வேலையை கட்டிடுவாங்க. சரி வாங்க அப்படியே கம்மாக்குள்ளே போவோம். போதும், ரொம்ப குறப்பெல்லாம் கடிச்சு நீ பல்லு ரொம்ப அப்புறம் கூச ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் செந்திட்டி எந்திட்டியை கடிக்க போ உள்ளே போய் அப்படியே கம்மாக்குள்ளே போய் எந்திரிக்கிறா. வேறு அவங்க எந்திரிக்க மனசு இல்லை, அவங்க இன்னும் வெத்தலை போட்டுக்கிருக்காங்க நல்லா. அம்னியாத்தா அம்னியாத்தா என்னத்தா முதல்ல கூப்பிட்டா பறந்துக்கு வருவா. உன்னை நெத்து வேணுமா? நெத்து கொடுத்தா தான் உனக்கு காது வேலை செய்யுமா, காது கேட்குமா? ஏன் அம்னியாத்தா அம்னியாத்தா நல்லா அம்னியா என்ன சேட்டை கொ குறைய மாட்டேங்குது. நல்லா வீட்டில் இங்கே அமைதியாக இருக்காங்க, வீட்டுக்கு வந்தானே எப்படி சேட்டை பண்ணுறா? இவ்வளோ நல்லா அந்த பெண் குயின்னு என்ன அம்னியாத்தா இந்த ரெட்டை சுழி மூணு பேர் சேர்ந்துருக்கீங்க, நல்லா ஏதாவது ஒரு ஊழ சேட்டையாக பண்ணிக்கிருக்கீங்க. என்ன அம்னியாத்தா மூக்கு கொஞ்சம் பொட்டப்பாக இருக்குல்ல, அப்படித்தான் யோசித்தோம். நான் நேற்று கேட்டேன் கேள்வி வீடியோவில் சேனலோட என்னென்ன அட்வர்டைஸ்மெண்ட் வருதுன்னு அது சில பேர் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. என்னென்னா ஏதோ ஒரு டாக்டரை பற்றி வருது அட்வர்டைஸ்மெண்ட், அப்புறம் உரம் அது நம்ம அக்ரிகல்ச்சர் படி அது வந்திருக்கு. அது போக வேறு என்ன அந்த கரூர் இஷ்யூ அந்த ப்ராப்ளம் அதை பற்றி வந்திருக்குன்னு சொன்னீங்க, ரொம்ப நன்றி. ஏன் தெரிஞ்சுக்கிட்டேன்னா என்னென்ன கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறேன்னு தெரில. ஏன்னா எனக்கு இது ரொம்ப நாள் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த விளக்கத்தை டவுட்டை கிளியர் பண்ணி விட்டீங்க. படிச்சாச்சு. எங்கள் பாபி பைலட் பாபி இதோட இந்த இந்த நெத்து ஆண்டி எந்திரி போய் சொல்லடி தின்றி. எங்க நீசா ஆ கொண்டு சரியா போச்சா? வந்து பார்த்துட்டியா பாரு, என்னமோ கொடுக்குறியான், நமக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன். நடையா பாரு, நடையும் காதும் ஆள் என்னடா பொம்மை கணக்கு நடக்கிறேன். ஏண்டா டேய் என்னடா என்னண்டு வானே நண்டே வரு வடக்கு பக்கம் பக்கமாக அங்கன்னு தான் மழை இறங்கிருச்சு. இங்கே பாருங்க அப்படியே ஒரு பேசு எப்படி சொல்ல, இந்த ஏலியன் பறக்கும் தட்டு கணக்காக இருக்கா, அப்படி சல்லன்னு இறங்கிடுச்சுங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளே. இது வந்து இப்படியே இப்படி போதா, இல்லை அப்படியே தள்ளி இன்னும் அழகர் கோயில் பக்கம் போதா? இது எங்கே தாங்க இறங்கியிருக்கு? பக்கத்தில் அங்கே இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் தான் இறங்கியிருக்கு. இல்லை நேராக எதிர்த்து இப்படியே வரப்போதான்னு தெரில. பாப்போம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் தெரிஞ்ச ரிசல்ட்டு. சரியான மழை. இது எங்கிட்டு போப்போன்னு தெரில. வாடா சீக்கிரம் ஊட்டியாட்டா, பாரு தின்ட்டுக்கிட்டாங்க. சத்தம் போடாமல் வாங்கடா, அப்புறம் இல்லை அவங்கள மேஞ்சி வந்தானே என்ன சண்டை போடுவாங்க. நீங்கள் மட்டும் தின்ட்டு தெரியாமல் போயிருங்கடா, அடிச்சுக்கிட்டு தின்னுங்கடா ஓடியா. ஆ வாடா வாடா, பண்ண மரத்த மகனே, இங்கடா புளிய மரத்த மகன். அவனுக்கு காலில் சலம் இருந்துச்சு, இது எடுத்தோம், இன்னும் அவனுக்கு கால் வலிக்குதுங்க. ரொம்ப காலம் நடந்துக்கிட்டு இருக்கான். வாங்கடா வாங்கடா, ஓடியா ஓடியா ஓடியா. எங்க எங்கிட்ட ஒரு மலை இறங்குச்சு, அது என்னன்னு தெரில. பஸ்ஸை பிடிச்சிட்டு அப்படியே திரும்பவும் பக்கம் ஓடி போச்சான்னு தெரில. காணவே காணோம் என்கிட்ட. ஆனால் இங்கே இப்போ நம்ம உசிலம்பட்டி பக்கம் ஒன்று மலை அங்கிட்ட இறங்கியிருக்கு. அது பஸ்ஸை பிடிச்சி நேராக திண்டுக்கலுக்கு போயிடும். அங்கிட்ட இறங்கினா அங்கிட்டு, இங்கிட்ட இறங்கினா இப்படி ஓடி போயிடுது. அம்னியாத்தா அம்னியாத்தா, உன்னை அப்பா வந்து தேடிக்கிருக்கேன், உனக்கு ஒன்று வச்சிருக்கேன் பாரு. இங்கே வர்றேன்தா என் அம்னியாத்தா, இங்கே வர அம்னியாத்தா. வேணாம் அது. ஆ ஏதோ கூப்பிட்ற கடிக்கிற மாட்டேற கடி. எப்படி இருக்கு? தொண்டையை நல்லா பிடிச்சிக்கிறங்க, மண்ணையை பிடிக்கிங்க. இது காய் பச்சை காயா முழிக்கிட்டியா? ஏத்த கையை கடிக்காத, அவ்வளோதான். உன்னை கூப்பிட்டு தேடிக்கிட்டே நீ எங்கே போயிட்ட? ஆ நான் காணாம் காணான்னு தேடிக்கிருக்கேன், நீங்கள் என்னடாண்டா ஒரு குரூப்பை பிரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் என்னடா ஏகப்பட்ட குரூப்பை காணாமட்டு அவங்க எல்லாம் அங்கிட்டு இருக்காங்க. நீ எங்கே வீட்டுக்கு போப்பீங்களா? யார் தான் உங்களுக்கு இழுத்து வரான்னு தெரியல. ஓடு கொடுத்துரு ஓடு. நீங்கள் ஒரு பக்கம் போய் நாய் இருக்குது அதிகமாக கேட்க மாட்டேங்குது. ஏதோ குரூப் சேர்ந்துக்கிறாங்க. எதுக்கு வந்தீங்க? அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதானே, ஏன் வந்தீங்க? அவங்க என்னடா அங்கிட்டு போகிறது, நீங்கள் ஒரு பக்கம் புரிஞ்சுக்கிறீங்க. என்ன பழக்கம் பழகிறீங்க நீங்கள்? தனித்தனியாக சேர்ந்துக்கிறதா? ஸ்கைப்பாலை காணா, அவள் எங்கிட்ட கத்தியிருக்கா. சொன்ன மாதிரி ஸ்கைப்பால் வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. எப்படியோ கண்ணை கட்டி ஓட்டா நல்லா நாயே எதுவுமே இல்லை. கரெக்டாக வீட்டில் போய் பத்திரமா சேர்ந்துட்டா. வர வர ரொம்ப நம்மளை கிறுக்கா ஆக்குறா. எங்கிட்ட கண்ணை கட்டி ஓடி போயிடா. மணி அஞ்சு மணி ஆச்சு. மணி அடிச்சேன்னு சத்தம் கேட்டு வெளியே வந்துட்டாங்க பற்றியெல்லாம். அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டாங்க. சரி நண்பர்களே, நான் இந்த காணொலியை முடிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வடியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வரட்டா, நான் உங்கள் வைரம். டாடா. வீடியோவை உடனுக்குடன் வழங்குவர் guluvu தொலைக்காட்சியை ஃபாலோ பண்ணுங்க. ரைட், வாங்க போவோம். ரசிகா.